ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
கடல் ஞாலம் செய்தேனும் யானே என்னும், கடல் ஞாலமாவேனும் யானே என்னும், கடல் ஞாலம் கொண்டேனும் யானே என்னும், கடல் ஞாலம் கீண்டேனும் யானே என்னும், கடல் ஞாலம் உண்டேனும் யானே என்னும், கடல் ஞாலத்தீசன் வந்தேறக் கொலோ. கடல் ஞாலத்தீர்க்கிவையன் சொல்லுவேன். கடல் ஞாலத்தென் மகள் கற்கின்னவே. கடல் ஞாலம் செய்தேனும் யானே என்னும், கடல் ஞாலமாவேனும் யானே என்னும், கடல் ஞாலம் கொண்டேனும் யானே என்னும், கடல் ஞாலம் கீண்டேனும் யானே என்னும், கடல் ஞாலம் உண்டேனும் யானே என்னும், கடல் ஞாலத்தீசன் வந்தேறக்கொலோ. கடல் ஞாலத்தீர்க்கிவையன் சொல்லுவேன். கடல் ஞாலத்தென் மகள் கற்கின்னவே. கற்கும் கல்விக்கு எல்லையிலனே என்னும், கற்கும் கல்வியாவேனும் யானே என்னும், கற்கும் கல்வி செய்வேனும் யானே என்னும், கற்கும் கல்வி தீர்ப்பேனும் யானே என்னும், கற்கும் கல்வி சாரமும் யானே என்னும், கற்கும் கல்விநாதன் வந்தேறக்கொலோ. கற்கும் கல்வி ஈர்க்கிவையன் சொல்லுகேன். கற்கும் கல்வி என் மகள் காண்கின்னவே. காண்கின்ன நிலமெல்லாம் யானே என்னும், காண்கின்ன விசும்பெல்லாம் யானே என்னும், காண்கின்ன வெந்தீயெல்லாம் யானே என்னும், காண்கின்ன இக்காத்தெல்லாம் யானே என்னும், காண்கின்ன கடலெல்லாம் யானே என்னும், காண்கின்ன கடல் வண்ண நேரக்கொலோ. காண்கின்ன உலகத்தீர்க்கென் சொல்லுகேன். காண்கின்ன என் காரிகை செய்கின்னவே. செய்கின்ன கிதியெல்லாம் யானே என்னும், செய்வானின் நனகளும் யானே என்னும், செய்து முன் இறந்தவும் யானே என்னும், செய்கை பயன் உண்பேனும் யானே என்னும், செய்வார்களைச் செய்வேனும் யானே என்னும், செய்ய கமலக் கண்ணன் ஏறக்கொலோ. செய்ய உலகத்தீர்க்கிவையன் சொல்லுவேன். செய்ய கனிவாய் இளமான் திறத்தே. திரம்பாமல் மண் காக்கின்னேன் யானே என்னும், திரம்பாமல் மலையெடுத்தேனே என்னும், திரம்பாமல் அசுரரைக் கொன்னேனே என்னும், திறங்காட்டி அன்னை வரை காத்தேனே என்னும், திரம்பாமல் கடல் கடைந்தேனே என்னும், திரம்பாத கடல் வண்ண நேரக்கொலோ.
திறம்பாத உலகத்தீர்க்கென் சொல்லுகேன். திறம்பாதென் திருமகளெய்தினவே. இனவேய் மலையேந்தினேன் யானே என்னும் இனவேர்கள் செத்தேனும் யானே என்னும் இனவான் கண்ணு மேய்த்தேனும் யானே என்னும் இனவான் இறை காத்தேனும் யானே என்னும் இனவாயர் தலைவனும் யானே என்னும் இனத்தேவர் தலைவன் வந்தேறக்கொலோ. இனவேற் கண்ணல்லீர்க்கிவையன் சொல்லுவேன். இனவேற் கண்ணி என் மகளுத்தனவே. உத்தார்கள் எனக்கில்லை யாருமென்னும் உத்தார்கள் எனக்கிங்கெல்லாரும் என்னும் உத்தார்களைச் செய்வேனும் யானே என்னும் உத்தார்களை அழிப்பேனும் யானே என்னும் உத்தார்களுக்குத்தேனும் யானே என்னும் உத்தாரிலிமாயன் வந்தேறக்கொலோ. உத்தீர்கட்கென் சொல்லிச் சொல்லுவேன் யான். புத்தென் உடைப்பேதை உரைக்கின்னவே. உரைக்கின்ன முக்கட்பிரான் யானே என்னும் உரைக்கின்ன திசைமுகன் யானே என்னும் உரைக்கின்ன அமரரும் யானே என்னும் உரைக்கின்ன அமரர் கோன் யானே என்னும் உரைக்கின்ன முனிவரும் யானே என்னும் உரைக்கின்ன முகில் வண்ண நேரக்கொலோ. உரைக்கின்ன உலகத்தீர்க்கென் சொல்லுவேன். உரைக்கின்ன என் கோமள உன் கொடிக்கே. கொடிய வினையாதும் இலனே என்னும் கொடிய வினையாவேனும் யானே என்னும் கொடிய வினை செய்வேனும் யானே என்னும் கொடிய வினை தீர்ப்பேனும் யானே என்னும் கொடியான் இலங்கை செத்தேனே என்னும் கொடிய புள்ளுடையவன் ஏறக்கொலோ. கொடிய உலகத்தீர்க்கிவையன் சொல்லுவேன். கொடியேன் கொடியன் மகள் கோலங்களே. கோலங்கொள் சுவர்க்கமும் யானே என்னும் கோலமில் நரகமும் யானே என்னும் கோலந்திகழ் மோக்கமும் யானே என்னும் கோலங்கொள் உயிர்களும் யானே என்னும் கோலங்கொள் தனிமுதல் யானே என்னும் கோலங்கொள் முகில் வண்ண நேரக்கொலோ. கோலங்கொள் உலகத்தீர்க்கென் சொல்லுவேன். கோலந்திகழ் கோதையன் கூந்தலுக்கே. கூந்தல் மலர் மங்கைக்கும் மண்மடந்தைக்கும் குலவாயர் கொழுந்துக்கும் கேள்வன் தன்னை வாய்ந்த வழுதி வளநாடன் மன்னு குருகூர் சடகோபன் குத்தேவல் செய்து ஆய்ந்த தமிழ் மாலை ஆயிரத்துள் இவையுமோர் பத்தும் வல்லார் உலகில் ஏங்கு பெருஞ்செல்வத்தராய் திருமாலடியார்களை பூசிக்க நோத்தார்களே.
கூந்தல் மலர் மங்கைக்கும் மண்மடந்தைக்கும் குலவாயர் கொழுந்துக்கும் கேள்வன் தன்னை வாய்ந்த வழுதி வளநாடன் மன்னு குருகூர்ச் சடகோபன் குத்தேவல் செய்து ஆய்ந்த தமிழ் மாலை ஆயிரத்துள் இவையுமோர் பத்தும் வல்லார் உலகில் ஏய்ந்த பெருஞ்செல்வத்தராய் திருமாலடியார்களைப் பூசிக்க நோத்தார்களே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.